உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீத்து.
அனைவருக்கும் ஶ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் காண இருப்பது மார்கழி மாத ராசி பலன்கள். சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் மார்கழி மாதமாகும். டிசம்பர் பதினைந்தாம் தேதி காலை பத்து பத்து மணிக்கு சூரியன் விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு மாறுகிறார். டிசம்பர் பதினாறாம் தேதி மார்கழி மாதம் தொடங்குகிறது. இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் ஈராக உள்ள கிரக சஞ்சார நிலைகளின் பலன்களை இப்போது பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு பல விதத்தில் சிறப்பானதாக இருக்கும். மாத தொடக்கத்திலிருந்து உங்களின் வேலையில் எதிர்பார்த்த நற்பலன்களை பெறுவீர்கள். கமிஷன் ஒப்பந்த வேலை தொடர்பான விஷயத்தில் லாபம் கிடைக்கும். சமூகத்தில் உங்களின் மரியாதை அதிகரிக்கும். புதிய நிலம், சொத்து வாங்குவது தொடர்பான விஷயத்தில் நன்மை அடைவீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான நடவடிக்கை வெற்றி தரும். பிள்ளைகளிடமிருந்து நல்ல செய்திகளை கேட்பீர்கள். காதல் உறவு திருமணத்திற்கு சம்மதம் கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் மாதம் இது. ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் உங்கள் உடல் மற்றும் மனோ ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நன்று. மனநல பராமரிப்பிற்கு தியானம், யோகா போன்றவற்றை பழகுங்கள். உங்கள் பணத்தை சரியான வழியில் செலவிடுவது வீண் செலவுகளை கட்டுப்படுத்தும். அரசு துறையில் உள்ளவர்களுக்கு கடினமான காலமாக அமையும். உங்கள் வேலையை ஒழுங்குபடுத்தி சரியான நேரத்தில் செய்து முடிக்க முயற்சி செய்யுங்கள். வம்பு வழக்குகளை தவிர்ப்பது நல்லது. நீதிமன்ற வழக்குகளை நிதானமாக பேசி தீர்த்து கொள்ளுங்கள். வண்டி வாகன பயன்பாட்டில் கவனம் தேவை. மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு மனச்சோர்வு அதிகரிக்கும். குடும்பத்தில் அல்லது பணியிடத்தில் சில விஷயங்களும் உங்களுக்கு மன அழுத்தத்தை தரக்கூடியதாக அமையும். ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும். இருப்பினும் இந்த மாதத்தில் சரியான அளவில் தூக்கமும் உணவும் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. ஒழுக்கம் மற்றும் பாதுகாப்பை கடைபிடிக்க வேண்டிய மாதம். குடும்ப உறவு மேம்படும். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு உடலளவில் புத்துணர்ச்சி அதிகரிக்கும் மாதம் இது. உங்களின் செயலில் புதிய ஆற்றலுடனும் ஊக்கத்துடனும் செயல்படுவீர்கள். நிதிநிலை மேம்படும். உணவு விஷயத்தில் அக்கறை காட்டவும். அன்புக்குரியவர்களிடம் நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிக்கவும். சிம்மராசி அன்பர்களே, இம்மாதத்தில் உடலளவில் ஆற்றல் குறைவாக உள்ளதாக உணர்வீர்கள்.
பணியிடத்தில் கடினமான சூழல் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிலருக்கு சளி அல்லது காய்ச்சல் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சரியான ஓய்வு மட்டும் எடுப்பது நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையுடன் செயல்படவும். கன்னிராசி அன்பர்களே, மார்கழி மாதத்தில் சுமாரான பலன்கள் கிடைக்கும். உங்கள் வேலை மற்றும் குடும்பம் சார்ந்த பொறுப்புகளை முடிப்பதில் தாமதம் ஏற்படும். சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாளுங்கள். சிலருக்கு உடல்நலம் தொடர்பான செலவுகள் ஏற்படும். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் கடின உழைப்பு இருந்தால் மட்டுமே வெற்றி கிட்டும். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இம்மாதம் அதிர்ஷ்டமான மாதமாகும். மாத தொடக்கத்தில் இருந்து அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவால் உங்களின் விருப்பங்கள் நிறைவேறும். பணியிடத்தில் மூத்தவர்கள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் குவியும். சாத்தியமற்ற வேலைகளை கூட சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். புதிய வேலை அல்லது தொழில் தொடங்க சாதகமான காலமாக இம்மாதம் இருக்கும். காதல் துணையுடன் மகிழ்ச்சிகரமாக நேரங்களை செலவிடுவீர்கள். காதல் திருமணத்தை நோக்கி பயணிக்கும். திருமணம் மகிழ்ச்சிகரமானதாக அமையும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இம்மாதத்தில் கலவையான பலன்கள் கிடைக்கும். உங்கள் பணிகளை முடிக்க சிரமங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக கண் தொடர்பான சிகிச்சைகளை சந்திக்க வாய்ப்புள்ளது. நிதிநிலை வலுவாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களுக்கு முன்னர் நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. உத்தியோகத்தில் வெற்றி பெற வாய்ப்பிருந்தாலும் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் தைரியம் அதிகரிக்கும் மாதம் இது. தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். உங்களின் வேலை தொடர்பான பயணங்கள் லாபத்தையும் அனுகூலமான பலனையும் தரக்கூடியதாக இருக்கும். வேலையை சரியான நேரத்தில் முடிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். திருமணத்திற்காக வரன் தேடுபவர்களுக்கு நல்ல வரன் அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு உற்பத்தியை பெருக்கவும் லாபம் அதிகரிக்கவும் வாய்ப்புள்ளது. கூட்டுத் தொழிலில் கணக்கை முறையாக பராமரிப்பது மிகவும் அவசியமாகும். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இம்மாதம் சுமாரான பலன்களை கொடுக்கும். அதிக அலைச்சல் ஏற்படும். நிதிநிலை நெருக்கடி ஏற்பட வாய்ப்புள்ளது. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான காலம் இது. எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். இருப்பினும் அலைச்சல் உண்டு. உங்கள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது மிகவும் அவசியமாகும்.
கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் உள்ள மாதமாகும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தில் சுற்றத்தாருடன் மனக்கசப்புகள் இருக்கும். பணியிடத்தில் எதிரிகள் விஷயத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டி அதிகரிக்கும். இந்த மாதத்தில் உங்களின் செயலில் வெற்றி பெற கடின உழைப்பு தேவைப்படும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். முதலீடு விஷயத்தில் கவனமாக செயல்படவும். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இது கலவையான மாதமாகும். அரசு துறையில் உள்ளவர்களுக்கு நிலுவையில் உள்ள வேலையை முடிப்பதில் சிரமம் ஏற்படும். செலவுகள் அதிகரிக்கும். வீடு, வாகனம் தொடர்பான புதிய ஒப்பந்தங்களில் கவனம் தேவை. பயணத்தில் அலைச்சலும் உடல்நல பாதிப்புகளும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. சுபம்.